கடவுளை என்னைக்காவது நேரில் பார்த்துருக்கீங்களா? இல்லை உணர்ந்திருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் கண்களுக்கு படும்போது கடவுளை உங்கள் கண்களால் உங்கள் மனதார பார்த்த ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் தேர்ந்தெடுக்கக்கூடியவங்க அப்படின்னு எளிமையாக நான் சொல்லலை. இதுக்கு எவ்வளோ நேரம் எனக்கு வேலைகள் செய்யணும், எத்தனை பேரோட பெயர்களை எழுதணும், எத்தனை பேரோட ஏக்கங்கள் தலைவிதிகளை மாற்றணும். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லைங்க. ஆனால் நான் ஒரு துரும்பாவும் நான் ஒரு ஆள்காட்டி விரலாக பயன்படுறேங்கிறதுக்கு லிங்க வடிவமான எம்பெருமான் எனக்கு இவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். முதல் நாள் வெற்றிலை தீபத்தில் 11 பேருக்காக 11 தீபம் ஏற்றுனப்போ கூட நான் இவ்வளோ கஷ்டப்படலை. ஒரே ஒரு விளக்கு தாங்க ஏற்றினேன். ஒரே ஒரு விளக்கு தான், அகண்ட தீபம். அவ்வளோ மழை, அவ்வளோ காற்று. ஆனால் நான் ஒரே ஒரு நிமிஷம், இறைவா இது வந்து என்னோட வேண்டுதல் இல்லை, இது எனக்கானது இல்லை, இது உன்னையை நம்பி இருக்கிறவங்களுக்காக மட்டும்தான் சொல்லி கரெக்டாக இறைவன்ட்ட சொன்ன ஒரே ஒரு சின்ன விஷயம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் சரியாக 4:15க்கு ஏற்றின விளக்கு நைட்டு கிட்டத்தட்ட 10:55க்கு தான் நான் அந்த விளக்கை குளிரவே வச்சேன். என்னடா அழகாக விளக்கு நின்று எரியுதே, நீங்கள் பாட்டை காத்தடிக்குதுன்னு சொல்கிறீங்களேன்னு நினைப்பீங்க. விளக்கு ஏற்றும் போதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏற்றி ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு காற்று, அப்படி ஒரு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட வெளியில் உள்ள கோலம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துலேயே அவ்வளோ கோலமும் அலைஞ்சு போச்சு. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இவ்வளோ காற்றுலேயும் மற்ற தீபங்கள் 1 2 அணைஞ்சாலும் அந்த அகண்ட தீபம் எனக்கு ஜோதி பிளம்பாதான் சிவபெருமானாதான் எனக்கு காட்சி கொடுத்தாங்க. செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதம் முதல் நாள் யார் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னு பார்க்கலாமா? சரண்யா பழனி குழந்தை வரம் கிடைத்தது, சுபிக்ஷமான வாழ்க்கை. ஜெயா கடன் பிரச்சனை தீர்ந்தது. வள்ளி வள்ளி அம்மாவின் உடம்பு சரியானது. அர்ச்சனா குழந்தை வரம் கிடைத்தது, தாயும் செய்யும் நலம். பூங்கொடி குழந்தை வரம் கிடைத்தது, தாயும் செய்யும் நலம். Kavi Purushoth highest mark 10th எக்ஸாம்ல எடுத்திருக்காங்க. Sasthika vlogs loan problem solve ஆயிடுச்சு, சுபிக்ஷமான வாழ்க்கை. மயிலாடுதுறை மாவட்டம் கடன் பிரச்சனை தீர்ந்தது, சொந்த வீடு கிரகப்பிரவேசம் இனிதே நடந்தது. பிரியா ஸ்ரீனி சொந்தங்கள் சேர்ந்து சுபிக்ஷமான வாழ்க்கை. புவனேஸ்வரி சுரேஷ் பாபு கடன் பிரச்சனை தீர்ந்தது, சுபிக்ஷமான வாழ்க்கை. தமிழ் ஹோம் கியூன் சேனல் சுபிக்ஷமான வாழ்க்கை. சதீஷ் கண்ணன் அரசு வேலை கிடைத்தது. சென்னம்மாள் அடகு வைத்த நகைகளை திருப்பியாச்சு. சரண்யா பாண்டி குழந்தை வரம் கிடைத்தது. மீனாட்சி சகல சௌபாகியங்களும் நிறைந்த வாழ்க்கை. ஐஸ்வர்யா சொந்த வீடு கிரகப்பிரவேசம் இனிதே நடந்தது. உமா ஜனா குடும்பத்தாரும் குழந்தைகளும் ஆரோக்கிய ஆயுளுடன் சுபிக்ஷமான வாழ்க்கை. அம்மன் செராக்ஸ் நல்ல இடம் வாங்கியாச்சு. KN 1981 ஆயுள் நலத்துடன் ஆரோக்கியமான வாழ்க்கை. ரஷ்யா ரோமன் சுபிக்ஷமான வாழ்க்கை. நவீன் 10th எக்ஸாம்ல நல்ல மதிப்பெண்கள் பெற்றார். நித்யா குழந்தை வரம் கிடைத்து தாயும் செய்யும் நலம். இந்த பெயர்கள் எல்லாமே மார்கழி முதல் நாள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இன்னைக்கு ஈவினிங் மார்கழி இரண்டாம் நாள் நம்ம வீட்டில் எவ்வளோ அழகாக கோலம் போட்டேங்கிறத ஷார்ட் வீடியோவில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க.